Hi hello, welcome back to our channel. இந்த வீடியோவில் TNPSC ரிப்பீட்டடாக கேட்டிருந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ்லாம் வரக்கூடிய TNPSC Group 2 2Aவில் கேட்குறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆங்கிலம். அடுத்த கொஷின், கம்பரை புரந்தவர் யார்? இந்த கொஷினில் புரந்தவர் அப்படிங்கிறது மீனிங் என்னென்னா காத்தவர், அப்படி இல்லைன்னா பாதுகாத்தவர் அப்படிங்கிறது தான் பொருள். அதாவது கம்பருடைய இலக்கியம் இலக்கணத்தையும் யார் பாதுகாத்தாங்கிறது தான் இந்த கொஷினில் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சடையப்ப வள்ளல். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ 2004. ஜூன் 6, 2004 அப்போ இந்தியாவோட ஜனாதிபதியான அப்துல் கலாம் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் செம்மொழிங்கிற அந்தஸ்தை பெற்ற முதல் மொழியும் தமிழ் மொழி தான். திரு வி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சித்திரகவி. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் டி 1886. மனநூல் என அழைக்கப்பெறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. சரியான விடை ஆப்ஷன் சி பட்டு சர்க்கரை. தமிழகத்துக்கு பட்டும் சர்க்கரையும் தான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி எனும் உயரிய விருது வழங்கிய ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி 1990. 1990ஆம் ஆண்டு தான் இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி எனும் உயரிய விருது வழங்கப்பட்டது. ஞானபோதினி எனும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி மூசி பூரணலிங்கம். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு எது?
சரியான விடை ஆப்ஷன் பி 1870. வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்ட ஊர் எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த ஆதிச்சநல்லூரில் தான் 1876ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல முதுமக்கள் தாழி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஈரோடு தமிழன்பன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி தேன்மழை. இந்த கொஷின் ரொம்பவே ஒரு முக்கியமான கொஷின். பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ விதுரன். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுந்தர காண்டம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா கேள்வியுமே ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான். TNPSC எக்ஸாம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் தமிழ் துறையில் இந்த கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, உங்களுக்கான கேள்வி, பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த நூட்களில் எது பொருந்தாத நூல்னு பார்த்து உங்களோட ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். So thanks for வாட்சிங். Please share and subscribe. Thank you.